ஹட்டன் சர்வோதய முன்பள்ளியில் வழங்கப்பட்ட உணவு காட்சிகள் இவை. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் இணைந்து பயணிக்கின்ற அன்பு உறவு தயானி அக்கா அவர்கள் தொடராக வழங்கி வரும் உணவு பகுதி இது. அந்த வகையில் இது ஹட்டன் சர்வதேச முன்பள்ளி பகுதியில் அந்த பதினைந்து மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற போசாக்கு உணவின் முதல் கட்டமாகும். எனவே இதனை தொடராக வழங்கி கொண்டிருக்கும் தயானி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இப்பயே எல்லாமே தின்னுறாங்களா? எல்லாமே தின்னுறாங்கன்னா அப்படிதான் திட்ட இருக்கும். நீங்க தின்னுறாங்க. ஹஸ்பண்ட் அப்படியே சாப்பிடுறாங்க.
தின்னல.
அப்பா சாப்பிடுறாங்க.
பருப்புல தக்காளி தான்.
இது மட்டும்
தக்காளி
தக்காளியா? தக்காளி.
ஏய், இப்பயே தின்னுறாங்க எல்லாமே.
சரி, ப்ரேயர் பண்ணுவோமா? Thank you.
Thank you.
எல்லாரும் கூட prayer. Thank you.
Thank you.
Dear God, give this food.
You
கடவுளே, இந்த உணவை தந்தமைக்கு நன்றி கூறுகிறோம். Now we are going to the eat. අපි දැන් කෑම කමු. இப்பொழுது நாங்கள் உணவருந்த போகின்றோம். Thank you.
Miss வேற லெவல். நல்லா நல்லா இருக்கு மிஸ் சாப்பாடு. Thank you.
Sarvodaya பாலர் பாடசாலைக்கு vanni mainthan tiktok தளத்தின் ஊடாக எமது பாலர் பாடசாலைக்கான காலை உணவினை தந்தமைக்காக எமது பா பாலர் பாடசாலை சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you.